Hello friends, welcome to Sakthi land promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான லோ பட்ஜெட் வீடை தான் பார்க்க போகிறோம். சிட்டிக்கு மத்தியில் இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் அடுத்து வெட்டூர்ணிமடம், வெட்டூர்ணிமடம் பக்கத்தில் கட்டையன் விளம்பாங்க. இந்த கட்டையன் விலையில் தான் இருக்குது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33 அடி தார் ரோடு தான். இந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீடாட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீடாட்டு தான் இருக்குது. இதுக்கு மட்டும் உங்களுக்கு 5 அடி பாதை. ஃபஸ்ட்டு வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர் வீடு. இந்த பச்சை கலர் வீடு முடிஞ்ச உடனே நம்மளுக்கு வீடு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த ஒரு வீட்டுக்கு மட்டும் தான் நம்மளுக்கு 5 அடி பாதை. முன்னால் வந்தாச்சுன்னா உங்களுக்கு பெரிய ரோடு தான். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 3 சென்ட் நிலப்பரப்பளவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வடிவமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலு அண்டு 2 பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், kitchen அப்படி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை சுற்றி அவங்க இடங்கள் அமைச்சு தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா 46 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், கட்டையன், அதாவது வெட்டு நிமிடம் கட்டையன் விலையில் நீங்கள் வீடு பார்க்குறீங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். இந்த வீடு பக்கத்துலேயே நமக்கு வந்துட்டு ஒரு 60 லட்ச ரூபாய்க்கு இன்னொரு புது வீடு வந்திருக்குது. அதுவும் 3 சென்ட்டு, ஆனால் அது சிங்கிள் பெட்ரூம் தான். புதிய வீடு உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46 லட்சம்னா தருவாங்க. ஸோ பாருங்கள், 3 சென்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு வடிவமைச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 வருஷம் பழமையானது, 7 வருடம் பழமையான வீடு. நல்ல கண்டிஷன், சூப்பர் கண்டிஷன் தான், நல்லா அருமையாக இருக்குது. ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு முகம் பார்த்த வீடு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுனாலும் தாராளமாக உங்களுக்கு லோன் வசதி செய்து தரப்படும். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 3 சென்ட் காலியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த 3 சென்ட்டும் சேர்த்து வாங்கினாலும் வாங்கலாம். ஸோ இப்போ செல்லர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வீட்டுக்கு மட்டும் அவங்க 46 லட்சம் கேட்குறாங்க. அது இல்லாமல் பக்கத்தில் இந்த வீட்டு ஒட்டி ஒரு 3 சென்ட் தேவைன்னா வாங்கிக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடு வாங்குற பட்சத்தில் உங்களுக்கு லோன் தேவைன்னா லோன் வசதிகளும் செய்து தரப்படும். பார்க்குறீங்க, இது அந்த காலி இடம், நம்ம லேண்டு பக்கத்தில் உள்ள காலி இடம். வீட்டுக்கு மேலே எங்கே காணிக்கிறோம் பாருங்கள். வீடு அதாவது பார்த்தீங்கன்னா கட்டை நுழையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு வந்திருக்குது. ரோட்லேருந்து ரெண்டாவது வீடு அப்படி தான் நம்ம வீடு வந்திருக்குது பாருங்கள். மொத்தம் இந்த வீட்டுக்கு செல்லர் கேட்குற ரேட்டு என்னன்னா 46 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், சிட்டிக்கு மத்தியில் பட்ஜெட் வீடு உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா இதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.